Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024 டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி இன்னைக்கு லாங் புல்டப் புல்லிஷ் சென்டிமெண்ட்டில் நம்மளுடைய க்ரைட்டீரியாவில் ஸ்க்ரீன் அவுட் ஆன ஸ்டாக்ஸை வந்து நம்ம சில ஸ்டாக்ஸ் பார்க்குறோம். நமக்கு வந்து ஆக்சுவலாக இப்போ வந்து 13 ஸ்டாக் வந்து ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு. ஆக்சுவலாக சாயங்காலம் 25 வந்தது, அப்புறம் ஆஃப்டர் க்ளோசிங் ஹவர்ஸில் 13ஆக குறைஞ்சிருக்கு. பார்ப்போம் நமக்கு என்னென்னலாம் வந்திருக்குன்னு. இப்போ HDFC bank, PVR, ICICI bank, Tata chemicals, Zydus life sciences, Indian bank, UPL, MM finance, bank of Baroda, national aluminium, CESC, SAIL, அப்புறம் IDFC first பேங்க்கு. இதில் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை நான் எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். அதில் எக்ஸ்க்ளூட் பண்ணக்கூடியது வந்து PVR நான் டெலிபரேட்டாக எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம் Tata chemicals, MM finance, அதுக்கப்புறம் வந்து ஆமாம் SAIL, IDFC first bank, இதெல்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம், எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். அதே மாதிரி பேங்க் ஆஃப் பரோடாவும் நான் எக்ஸ்க்ளூட் பண்ணுறேன். ஏன்னா நாளைக்கு பிறகு வந்து நான் குவார்ட்டர்லிக்கு உண்டான இதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறோம். மோரார்லெஸ் கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடியது எல்லாமே நல்லா தான் சரியாக தான் வரும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து இதில் வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு வீக்காக நான் ஃபீல் பண்ணுறது HDFC வந்து இன்சைட் ட்ரேடர்ஸ்ன்னு இருக்குது. இது இன்னைக்கு வீக்காக இருக்கலாம், நாளைக்கு இதுவே வந்து ஸ்ட்ராங்காக கூட பில்ட் ஆகலாம். பட் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இது வீக் அப்படிங்கிற கவனத்தில் நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து முத்தூட் ஃபினான்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறோம். முத்தூட் ஃபினான்ஸ் இப்போ இதில் காட்டலை. ஆக்சுவலாக எனக்கு சாயங்காலம் காட்டுச்சு, அதனால இப்போ எனக்கு காட்டலை. இப்போ காட்டலைங்கிறதுனால நம்ம வந்து இதை கொஞ்சம் வீக்காக தான் நம்ம எடுத்துக்கணும். சரி, எனிவே இதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நம்ம பார்த்துடலாம். பாயிண்ட்ஸை பார்த்துட்டு டேர்னை எப்படி டேர்ன் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி டிசிஷன் நம்ம எடுத்துக்கலாம். பிரேக் பாயிண்ட் வந்து 1932. இவன் வந்து அந்த இடத்துல தான் முட்டிக்கிட்டு நிற்கிறான். இவன் மேலே உடச்சி மேலே போனான் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் 2027க்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த பிவோட் பாயிண்ட் வந்து அன்கவர்டாக இருக்குது. அதனால 2027 அதை உடச்சி போனோன்னா R1 வந்து 2041லேருந்து 2109. கீழே இறங்கினா அப்படியே மேலே ஏறாமல் கீழே எடுத்தான் அப்படின்னு சொன்னால் S1 வந்து 1890. அதுக்கப்புறம் இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது 1853. அதுக்கப்புறம் இந்த கேப் வந்து இருக்குது 1786. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து 1890, 1853, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கேப் வந்து 1788 இது இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த கேப்பை உடச்சி கீழே வந்தானே S2 வந்து 1713, S3 1671க்கான வாய்ப்புகள் இருக்கும். இதை உடச்சிட்டானா டவுன் ட்ரெண்டு இந்த பிவோட் பாயிண்டோடைய கேப் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
HDFC பேங்க்கில் நம்ம வந்து இவன் வந்து பார்த்தோம்னா ஜூலைலேருந்து இந்த சைடுவேஸ் லெவல்லே தான் இருக்கிறான். பிரேக் பாயிண்ட் வந்து 1800. இதை உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் 1779லேருந்து 1928. இவன் ஏற்கனவே ஒரு தடவை 1838 வரைக்கும் 2 நாளைக்கு முன்னாடி வச்சுட்டு திருப்பி கரெக்ஷன் வந்து மேலே ஏறிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து 1873லேருந்து 1928, R2 பார்த்தோம்னா 1950லேருந்து 1964, R3 2043லேருந்து 2092. இதை வந்து இந்த குவார்ட்டருக்கே கூட இதே மாதிரி தான் வரும், இதே கிட்டத்தட்ட இதே லெவல் தான் வரும். நம்ம அப்போதைக்கு தனியாக பார்ப்போம், இப்போ இருக்கிறத மார்க் பண்ணிக்கலாம். சரி, இப்போ சப்போஸ் வந்து இவன் மேலே உடச்சி போகாமல் கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னோம்னாக்க S1 1764, S2 வந்து 1636லேருந்து 1600. ஸோ இப்போ இவன் வந்து மேலே பார்த்தோம்னாக்க அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கிறான். கீழே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு ட்ரெண்ட் லைன் செட் ஆகுது, கீழே வந்து ட்ரெண்ட் லைன் செட் ஆகுது, மேலே ஃப்ளாட்டாக இருக்கான். இப்போ மேலே ஃப்ளாட்டை உடச்சி அவன் வாட்டு போனான்னாக்க R1 R2ன்னு அவன் விருப்பப்படக்கூடிய லெவலுக்கு இறங்கிட்டோம். கீழே வந்தானா இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி கீழே வந்தானா S2 வரைக்கும் வரலாம், அதுக்கும் கீழே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அடுத்தது ICICI bank. இதே மாதிரி தான் அவன் ஐசிஐசிஐ பேங்க்கும் அப்படியே நேரோ டவுன் ஆகிட்டே வரான். நேரோ டவுன் ஆகிட்டு வர கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ஆனுவலைஸ்டாக வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். சரி, பிரேக் பாயிண்ட் வந்து 1303. இப்போ அந்த இடத்துல தான் அவன் முட்டிக்கிட்டு நிற்கிறான். மேலே வந்து அந்த ட்ரெண்ட் லைனோடைய டாப் எட்ஜை வந்து தொட்டுட்டான். சரி, இப்போ இதை உடச்சி ஒரு புல் பேக் வச்சு மேலே ஏறினான்னா R1 1346லேருந்து 1373. இது ஆல்ரெடி வந்து இவன் வந்து செப்டம்பர் மாதம் தான் அடைஞ்சிருக்கிறான். அதனால ஒன்று இதோட திரும்புறானா இல்லாட்டி மேலே போகிறான், அப்படியே அதை உடச்சி மேலே புஷ்அப் பண்ணி போகிறான் அப்படின்னு சொன்னாக்க R2 1380லேருந்து 1385, R3 1429லேருந்து 1456. சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இது பண்ணிக்கிறோம். நம்ம வந்து நான் இந்த இதில் வந்து இப்போ இருக்கக்கூடிய இதை மாத்திரம் தான் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக இல்லையாங்கிறது குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்குறோம். அதையும் நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து இவன் சப்போஸ் மேலே உடைக்காமல் கீழே சப்போர்ட் இந்த இதுக்கு வந்து நேரோ டவுன் ஆகிறதுக்காக கீழே பாட்டம் லைனுக்கு வரான் அப்படின்னு சொன்னோம்னாக்க S1 வந்து 1291, அது அந்த லெவலை உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பாட்டம் லைனை கீழே உடைச்சிட்டான்னாக்க S2 1220, S3 1208. So இப்போ இவன் வந்து இந்த பாட்டம் லைனோட திரும்பி திரும்பி மேலே போயிட்டு நேரோ டவுன் ஆகுறானா இல்லையாங்கிறத நம்ம பார்ப்போம். மீன் மண்டை கரெக்டாக செட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து சைடஸ் வந்து கிளியர் டவுன் ட்ரெண்டில் இருக்கிறா. அதனால இந்த சைடஸில் மாத்திரம் நமக்கு வந்து என்னன்னாக்க ஈஸியாக வந்து நமக்கு வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை ஈஸியாக மார்க் பண்ணிடலாம். என்னன்னாக்க இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் வந்து பாயிண்ட்டுமே நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் தான். இந்த பாயிண்ட் ஃபுல்லாக இந்த ரீஜன் ஃபுல்லாக ரெசிஸ்டன்ஸ், இதோட லோ இதோட ஹையை நம்ம மார்க் பண்ணிட்டோம்னா அதுதான் அந்த ரீஜனாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பிரேக் பாயிண்ட்டு அது கரெக்டாக இந்த லெவலோட உடச்சிக்கிட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்ட்டு 972. இதை உடச்சி ஒரு புல் பேக் வச்சு மேலே போனான்னாக்க இந்த ரீஜன் R1 997லேருந்து 1012, R2ஓட ரீஜன் இந்த இதை முதல்ல எடுத்துக்கிறோம். இந்த ரீஜனை முதல்ல எடுத்துக்கிறோம். R2 வந்து 1036லேருந்து 1051. அதுக்கு அடுத்தது இந்த ரீஜன் அது இது வரைக்கும் போச்சுன்னாக்கா R3 1076லேருந்து 1091. ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா இதை ஃபுல்லாக கன்சிடர் பண்ணோம்னா 1036லேருந்து 1091 வரைக்குமானது இந்த ரீஜனில் நமக்கு கிடைக்குது. சரி, இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து அடுத்தது பார்க்க வேண்டியது, இது எல்லாமே ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. இப்போ அப்படியே வந்து உடச்சி மேலே புசு புசுன்னு ஏறினான்னு வச்சுக்குவோமே, இந்த பிவோட் பாயிண்ட் வந்து அன்கவர்டாக இருக்குது. இது 1166. இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது, இந்த கேப்பாகவும் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கும் வந்து ஸ்கோப் இருக்குது. இந்த ஏரியா இல்லாட்டி இந்த இடம் ஸ்கோப் இருக்குது, அதை மனசில் வச்சுக்கிறோம். சரி, மேலே ஏறாமல் கீழே வந்து நான் சப்போர்ட் அடிக்கிறேன்னு சொன்னோன்னா S1 934 already அங்கே வந்துட்டு தான் டேர்ன் ஆகிருக்கிறான். S1 கடக்கும்போது S2 894, S3 855க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை உடச்சி அவன் போனான்னாக்கா இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது, இந்த பிவோட் பாயிண்ட்டும் அன்கவர்டாக இருக்குது. எங்கே இறங்குறான்னு பார்ப்போம். இந்த பிவோட் பாயிண்ட் அன்கவர்டாக இருக்குது, இதுவும் அன்கவர்டாக இருக்குது. இது 742, இது வந்து 677. ஆனால் இதை ஒரு மாதத்துக்குள்ளேன்னு இல்லை, ஒரு குவார்ட்டருக்கு தான் நம்ம இந்த இடத்து இந்த இவ்வளோ தூரம் வர்றதெல்லாம் ஒரு குவார்ட்டருக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கடுத்தது இந்தியன் பேங்க்கு. இந்தியன் பேங்க்கு ஃபுல்லாகவே சைட்வேஸ்லேயே தான் போயிட்டு இருக்கிறான், TATA CHEMICALS மாதிரி. இப்போ இவன் என்ன பண்ணுறான், பிரேக் பாயிண்டான 579க்கும் S2 ஆன 486க்கும் ஷண்டிங் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து இந்த தடவையாவது இந்த சைட்வேஸ் ஸ்ட்ரக்சரை உடச்சு ஃப்ளாட் ஸ்ட்ரக்சரை உடச்சு மேலே ஏறினான்னா R1 625லேருந்து 655, R2 666லேருந்து 676, அதையும் உடச்சு மேலே போகிறான்னா இது ஒரு R3 720லேருந்து 748 அப்படி வந்துச்சுன்னா அதுதான் ஆனுவலைஸ்டாக ஹையாக இருக்கும். அதோட கீழே திரும்பினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சரி, இப்போ மேலே ஸ்ட்ரக்சரை உடைக்காம கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ S1 561 அதை உடைச்சான்னா இந்த பிவோட் பாயிண்ட்டில் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும், 544. அப்படி இல்லைன்னா S2 486, S3 468க்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு அடுத்தது யூபிஎல். யூபிஎல் வந்து கிளியராக டவுன் ட்ரெண்டில் தான் வந்துகிட்டு இருக்கிறான். கிளியராக டவுன் ட்ரெண்டில் தான் வந்துட்டு இருக்கிறான். டவுன் ட்ரெண்டு கரெக்ஷனாக இருந்துச்சுன்னா பிரேக் பாயிண்ட்டோட இப்போ கீழே இறங்கிடுவான். ஆக்சுவலாக வந்து இப்படி கீழே இறங்கினான்னாக்க நமக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். பிரேக் பாயிண்ட் வந்து 553, S1 547. So இப்போ இவன் வந்து மேலே வந்து R1 வரைக்கும் போயிட்டு திருப்பி S2 வரைக்கும் வந்துட்டு இப்போ பிரேக் பாயிண்ட்டு கரெக்ஷன் எடுக்கிறான். இதோட இவன் திரும்பினான்னா திருப்பி வந்து பார்த்தோம்னா S2 486, S3 472. இப்போ வந்து ஆல்ரெடி 472 உடச்சிருக்கிறதுனால சப்சிக்வெண்ட்டாக இந்த டவுன் ட்ரெண்டு இது ஆனான்னாக்க கண்டினியூ ஆனா அப்படின்னு சொன்னால் இவன் வந்து இங்கே வந்து டபுள் பாட்டம்க்கு எடுக்கிறானான்னு பார்க்கணும் 431. அப்படி இல்லைன்னா இந்த பிவோட் பாயிண்டான 371க்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை மாறா இவன் மேலே ஏறுறான்னாக்கா R1 596லேருந்து 622, ஆல்ரெடி இந்த இதில் பாட்டம் 596 அடைஞ்சிருக்கிறான். சரி, இப்போ 622 உடச்சி போகிறான்னாக்கா அடுத்து நமக்கு இந்த ரீஜன் வந்து நம்ம பார்க்கணும் 641. அதுக்கப்புறம் வந்து R2 அதை உடச்ச 641 உடச்சான்னா R2 676லேருந்து சாரி 671லேருந்து 676. அதுக்கு அடுத்தது வந்து நேஷ்னல் அலுமினியம். நேஷ்னல் அலுமினியம் வந்து அப்படியே ஸ்ட்ரீப்பாக ஏறிட்டு இருக்கிறான். ஒன்று இது அப்படியே அப் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க R2 ஆன 280லேருந்து 287க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவன் என்னென்னா பிரேக் பாயிண்ட் 243. இவன் இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சி மேலே போனான்னா R1 already previous high வந்து R1 ரீஜனில் தான் இருக்குது. R1 258லேருந்து 267. இப்போ இது அப் ட்ரெண்ட் அப்படியே போகுதுன்னா இந்த 1.618 தான். இந்த இடத்த நம்ம போட்டோம்னா 1.618 வந்து R2 280லேருந்து 287க்கா இருக்கும். இப்போ இவன் வந்து ஆல்ரெடி இவன் ஏறிக்கிட்டே இருக்கிறான், எல்லா ஸ்டாக்கும் கரெக்ஷன் வந்துருச்சு, இவன் கரெக்ஷன் இன்னும் வரலையே சரியா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறக்குறாங்கன்னா இந்த பிவோட் பாயிண்ட்டை மேலே பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே ஏற்ற மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஃபால்ஸ் பிரேக் அவுட் கொடுத்துட்டு கீழே இறங்கினான்னா S1 வந்து 228, S2 198, S3 179. அது கீழே வரானான்னு பார்ப்போம். அது கீழே வந்தான்னாக்க நம்ம வந்து பார்த்துக்கலாம், அப்போதைக்கு பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது சிஇஎஸ்சி. சிஇஎஸ்சி வந்து இப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கிறான். இதோட இவன் மேலே ஏறுறானா இல்லாட்டி பார்ப்போம். இது ஒரு ஆர்க்கு நல்லா செட் ஆகிருக்கு. டவுன் ட்ரெண்டில் கிளியர் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். டவுன் ட்ரெண்டு கரெக்ஷனாக இல்லாட்டி அப்படியே மேலே இது வந்து புல்லிஷ் ட்ரெண்ட் வைக்க போகிறானான்னு நமக்கு தெரியல. இன்னும் வந்து இது டவுட்ஃபுல்லாக தான் இருக்குது. இது கன்ஃபர்மேஷன் நம்ம எடுக்க முடியாது. சரி, அப்போ எப்படி தான் கன்ஃபர்மேஷன் எடுக்குதுன்னா R1 bottom வரைக்கும் போயிட்டு திருப்பி புல் பேக்கு பிரேக் பாயிண்ட்டோட புல் பேக் எடுத்து மேலே திரும்பினான்னாக்க நம்ம வந்து R2க்கோ R3க்கோ நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 176, R1உடைய ரீஜன் வந்து 181லேருந்து 184. இப்போ இவன் 181 to 184 வரைக்கும் போயிட்டு அப்படியே பிரேக் பாயிண்ட் வரைக்கும் வந்து ஒரு புல் பேக் வச்சு திருப்பி வந்து ஸ்விங் ஆனான்னாக்கா R2 193லேருந்து 199, R3 204லேருந்து 207க்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை இது வந்து டவுன் ட்ரெண்டு தான், இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கரெக்டிவாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டவுன் ட்ரெண்டின்னு லீடு எடுத்தான்னாக்க S1 162, S2 154, S3 139க்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போதைக்கு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.